இந்த மழையினால் நாட்டுக்கு ஒரு நல்லது கூட நடக்கும்னு நினைக்கிறேன் நான். நிச்சயமாக இந்த விடியாத திமுக அரசாங்கத்தை வீட்டுக்கு அனுப்பக்கூடிய அந்த வேலையை மக்கள் தானாகவே முன்வந்து செய்ய போகிறாங்க. ஓட்டு போட்டவர்கள் இவங்களுக்கு ஏன்டா போட்டோம்னு நினைக்கிறாங்க. ஓட்டு போடாதவங்க வந்து நல்ல நல்ல காலம் இவங்களுக்கு நம்ம போடலை அப்படின்னு நினைக்கிறாங்க. அதுதான் வந்து உண்மையான ஒரு விஷயமாக நான் பார்க்கிறேன். திமுக அரசாங்கம் வெட்கி தலைகுனிய வேண்டும். ஸ்டாலின் அவர்கள் மக்களிடத்தில் மன்னிப்பு கேட்க வேண்டும். அரசாங்கத்தினுடைய கணக்கு இருபத்தொன்று இருபத்தி ரெண்டுன்னெல்லாம் சொன்னால் கூட பல நூற்றுக்கணக்கான மக்கள் இந்த மழையினுடைய வெறும் மழையினுடைய தாக்கத்தினால் தண்ணீரில் மூழ்கி போய் இறந்து போயிட்டாங்க. எத்தனை பேர் இறந்திருக்கிறார்கள்னு சொல்லி நீங்கள் ஒரு வெள்ளை அறிக்கை தாக்கல் செய்யுங்க. மந்திரிகள்லாம் வந்து சொல்கிறாங்க, வந்து எங்களோட விவாதிங்க, எங்களோட நேரடியாக நீங்கள் விவாதிங்க, இப்பிரச்சனைகள் பாதிக்கப்பட்ட இடங்கள் மக்கள் வந்து எங்களோட பேசட்டும். மக்கள் தான் பேசுகிறாங்களே, உங்களை வரவே விட மாட்டேன்றாங்களே, மேயருடைய வீடே போய் முற்றுகையிடுறாங்களே. மக்கள் வந்து அந்த அளவு சொல்லணாத துயரத்தில் திருநெல்வேலி, மதுரை, தஞ்சாவூர் வண்டியில் வந்துட்டே இருக்கு பொருள்கள். தலைவர் வந்து அவரே இறங்கி அவரே மூட்டை தூக்கி வாகனத்தில் போடக்கூடியதெல்லாம் பார்த்தோம். விஷயங்கள் இன்னும் ஒன்று ரெண்டு நாட்கள் தொடருமே என்றால் இங்கே வந்து மக்களை நீங்கள் கட்டுப்படுத்த முடியாது. போலீஸ்காரங்க எங்கேயும் வர்றது கிடையாது, எங்கே போனாலும் மறியல். ஒரு மிகப்பெரிய பேரழிவை, துயரத்தை, இழப்புகளை மக்கள் சந்தித்திருக்கிறார்கள். குறிப்பாக இந்த புயல், பெருமழை, இதற்கு முன்னதாகவே வானிலை ஆராய்ச்சி மையம் மிக தெளிவான தகவல்களை எல்லாம் தந்து கொண்டே இருந்தது. பெரிய அளவில் பாதிப்புகள் வரும், வெள்ளம் பெரிய அளவில் சென்னையை சூழ்ந்திருக்கக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகும் என்றெல்லாம் தெளிவாக எச்சரிக்கைகள் கொடுத்தும் கூட அரசாங்கம், திமுக அரசாங்கம் ஒரு பொய்யான நம்பிக்கையை மக்கள் மத்தியிலே விதைத்தது. குறிப்பாக சொல்ல வேண்டுமென்றால், எந்த மழை, எவ்வளவு பெரிய மழை வந்தாலும், எவ்வளவு இந்த வெள்ளத்தினுடைய பிரச்சனைகள் மக்களுக்கு ஏற்பட்டாலும் அதையெல்லாம் சமாளிக்கக்கூடிய வகையில் அரசாங்கம் இருக்கிறது, மக்கள் அச்சப்பட வேண்டிய தேவையில்லை என்பதாக அமைச்சர்கள் கூட தொலைக்காட்சிகள் முன்னால் வந்து பேசிக்கொண்டே இருந்தார்கள். ஆனால் நடந்தது என்ன? நான்காம் தேதி மிகப்பெரிய மழை நம்முடைய சென்னை, செங்கல்பட்டு பக்கத்தில் பார்த்தோம்னா திருவள்ளூர், காஞ்சிபுரம், இங்கெல்லாம் இந்த பகுதிகளில் மிகப்பெரிய ஒரு பாதிப்பு. எப்படிப்பட்ட பாதிப்புன்னு சொல்லியாச்சுன்னா, நேற்றைக்கு பள்ளிக்கரணை பக்கம் நான் போயிருந்தேன்.
அந்த சுற்றுவட்டார பகுதிகள் வீடுகள் எல்லாமே வீடுகளுடைய தரைத்தளம் முழுவதும் மூழ்கி முதல் தளத்துக்கு தண்ணீர் போகக்கூடிய அளவில் அந்த அளவுக்கு தண்ணீர் வந்து சூழ்ந்து அந்த கீழே இருந்தவர்கள், தரைத்தளத்தில் இருந்தவர்கள் உயிர் பிழைத்தால் போதுமென்று மேலே போய் தப்பித்து கொண்டவர்கள் உண்டு. ஆனால் தரைத்தளத்திலேயே இருந்து இறந்து போனவர்களும் உண்டு. தன்னுடைய தாயையும் தந்தையையும் காப்பாற்றிவிட்டு உயிரிழந்து போன ஒரு இளைஞனுடைய அந்த சோக கதையெல்லாம் பத்திரிகையெல்லாம் எழுதின. நிறைய பேர் சாலையிலேயே விழுந்து இறந்து கிடந்தார்கள், ஆஸ்பத்திரிகளில் இறந்து போனார்கள். அரசாங்கத்தினுடைய கணக்கு இருபத்தொன்று இருபத்தி ரெண்டுன்னெல்லாம் சொன்னால் கூட பல நூற்றுக்கணக்கான மக்கள் இந்த மழையினுடைய வெறும் மழையினுடைய தாக்கத்தினால் தண்ணீரில் மூழ்கி போய் இறந்து போயிட்டாங்க. மருத்துவ வசதிகளே கிடைக்காமல் வீட்டிலேயே இறந்து இறந்து போனவர்களுடைய எண்ணிக்கை மிக மிக அதிகம். திமுக அரசாங்கத்தை குற்றம் சாட்டுகிறேன். எத்தனை பேர் இறந்திருக்கிறார்கள்னு சொல்லி நீங்கள் ஒரு வெள்ளை அறிக்கை தாக்கல் செய்யுங்க. நாலாம் தேதியிலேருந்து நேற்று வரைக்கும் சென்னை மாநகர் சுற்றுவட்டாரங்கள், இப்போ வந்து இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சோழிங்கநல்லூர், செம்மஞ்சேரி, செம்மஞ்சேரியிலிருந்து ஒரு பெரிய கூட்டம் மக்கள் அந்த ஒரு நாட்டிலேருந்து இன்னொரு நாட்டுக்கு அகதிகளாக வருவது போது ஓடோடி வந்து நம்முடைய தலைவரிடத்தில் தலைவரிடத்தில் மனு கொடுக்கணும், தலைவரிடத்தில் பிரச்சனையை சொல்லணும் என்று ஓடோடி வந்து அந்த அவரை சுற்றி இருக்கக்கூடிய அந்த காவல் பிஎஸ்ஓ அவங்கள்ட்ட எல்லாம் சொல்லும் பொழுது அவங்க சொன்னாங்க, நீங்கள் முன்னாலே முன்னால் போங்க, தலைவர் உங்களை பார்த்தா வண்டி நிறுத்துவார் அப்படின்னு சொல்லி அவங்க போய் நிறுத்தி சொல்கிறாங்க. எங்கள் பகுதியில் அவ்வளோ பெரிய பாதிப்பு, எந்த ஒரு பொருளையும், அதாவது உணவுப் பொருள்கள் கொண்டு வந்தால் கூட அதை எடுத்து விநியோகிக்கக்கூடிய அளவில் அங்கே நிலைமைகள் இல்லை என்பதாக எல்லாம் சொல்லி வந்தார்கள். ஒரு இப்போ எங்கள் பகுதியெல்லாம் வட சென்னை, புளியந்தோப்பு இந்த மாதிரி பகுதியெல்லாம் எடுத்து பார்த்தீங்கன்னா பசியினால் குழந்தைகளுக்கு பால் கிடையாது, தண்ணீரே கிடையாது. குழாயில் தண்ணீர் இல்லைன்னா தண்ணி குடிக்காமல் மனிதன் எப்படிங்க இருக்க முடியும்? தண்ணி குடித்தாலாவது ஒரு ஒரு நாலு நாள் அஞ்சு நாள் ஒரு வாரம் பத்து நாள் வாழலாம். தண்ணீர் கூட இல்லாமல் சாக்கடை தண்ணீர் தான் இருந்தது. ஒரு தலை வந்து நம்முடைய கழுத்தெல்லாம் மூழ்கி கீழ்த்தளம் முழுக்க தலை முழுக்க அவ்வளவும் மூழ்கி கார்லாம் மூழ்கி போச்சு, பைக்கு மோட்டர் சைக்கிள்லாம் மூழ்கி போச்சு. ஒவ்வொரு இளைஞன் சாதாரண வேலை செய்யக்கூடியவன் ஒரு பைக் வச்சுருப்பான். அவனுடைய பெரிய சொத்து அந்த பைக்கு தான். அவனுக்கு வேலைக்கு போகணுன்ற அத்தியாவசிய தேவைக்கான பைக் அது. அந்த பைக்கு மூழ்கி போச்சு. எத்தனை ஆயிரக்கணக்கான பைக்குகள் இந்த மாதிரி மூ மூழ்கி போய் ஒரு பைக்கை சரி பண்ணால் பத்தாயிரரூவா செலவாகும், ஒரு காரை சரி பண்ணணும்னா ஐம்பதாயிரரூவா செலவாகும். இதையெல்லாம் ஒரு சாமானிய மனிதன் எப்படி இதை வந்து சமாளிப்பான் என்று சொல்லக்கூடிய ஒரு முன்னேற்பாடு, அதை பற்றி சிந்திக்கக்கூடிய ஒரு அட்மினிஸ்ட்ரேஷன், ஒரு அரசாங்கம் இங்கே இல்லை. என்ன சொல்கிறாங்க மந்திரிகள்லாம் வந்து சொல்கிறாங்க, வந்து எங்களோட விவாதிங்க, எங்களோட நேரடியாக நீங்கள் விவாதிங்க, இப்பிரச்சனைகள் பாதிக்கப்பட்ட இடங்கள் மக்கள் வந்து எங்களோட பேசட்டும். மக்கள் தான் பேசுகிறாங்களே, உங்களை வரவே விட மாட்டேன்றாங்களே, மேயருடைய வீடே போய் முற்றுகையிடுறாங்களே. மக்கள் வந்து அந்தளவு சொல்லணாத துயரத்தில் எல்லா பகுதிகளிலேயுமே நேற்றைக்கெல்லாம் பார்த்தோம்.
சென்னை கிழக்கு அந்த பகுதியில் பார்த்தீங்கன்னா பல நூற்றுக்கணக்கான தொண்டர்கள் அந்த ரிலீஃப் மெட்டீரியல்லாம் அனுப்புனாங்க பாருங்கள். கோவை, திருப்பூர், திருநெல்வேலி, மதுரை, தஞ்சாவூர் வண்டியில் வந்துட்டே இருக்கு பொருள்கள் எல்லாம் கமலாலயத்தில். கமலாலயம் முழுக்க மக்களால் நிரம்பி வழியக்கூடிய கமலாலயம் தலைவர் இருந்தபோது கூட பொருள்களால் நிரம்பி வழிந்து அதையெல்லாம் பேக் பண்ணுறதுக்கே ஒரு நூறு பேர் அங்கே எல்லாம் பேக் பண்ணி உடனுக்குடன் வண்டி எங்கே தேவையோ அந்த இடத்துக்கு அந்த நல திட்ட உதவிகள், ரிலீஃப் மெட்டீரியல்ஸ் எல்லாம் போகுது. அரிசியாக இருக்கட்டும், இல்லைன்னு சொன்னால் பருப்பாக இருக்கட்டும், காய்கறியாக இருக்கட்டும், பாலாக இருக்கட்டும், எந்த வகையான ஒரு அவசியம், அத்தியாவசிய தேவை, பெட்ஷீட்டு, எல்லா விஷயங்களும் போயிட்டே இருந்தது. மக்களுக்கு கொடுத்து கொண்டே இருந்தார்கள். தலைவர் வந்து அவரே இறங்கி அவரே மூட்டை தூக்கி வாகனத்தில் போடக்கூடியதெல்லாம் பார்த்தோம். மத்திய சென்னை மத்திய சென்னை கிழக்கில் கிட்டத்தட்ட அந்த இளைஞர்கள் எல்லாருமே சாதாரண சாலையோர வியாபாரிகள், அந்த மாதிரி தொழில் செய்யக்கூடியவங்க, அமைப்பு சாரா தொழிலாளர் தொழிலாளர் பிரிவினுடைய நிர்வாகிகள். அவங்களே ஒரு ஐயாயிரம் ஆறாயிரம் பேருக்கு சப்பாத்தி எல்லாம் பண்ணி அவங்களுக்கு அவசரத்துக்கு உதவி இந்த மாதிரியெல்லாம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. நிறைய எங்கே பார்த்தாலும் பாரதிய ஜனதா கட்சியினுடைய சேவை, எதையுமே எதிர்பார்க்காத சேவை. நான் புகழ்ந்து பேசுறதுக்காக சொல்லலை, இந்த உணர்வோடு. அப்போ அரசாங்கம் எப்படி இருக்கணும்? அரசாங்கத்திட்ட தான் உங்கள்கிட்ட தான் எங்களோட பணம் இல்லை, எங்கள் வரியெல்லாம் உங்களுக்கு தான் கட்டுறோம். அரசாங்கத்துக்கு வீட்டு வரிகள் எங்கே கட்டுறோம்? உங்களுக்கு தான் கட்டுறோம். எலக்ட்ரிசிட்டி இல்லவே இல்லை. இப்போ கூட நீங்கள் எங்களுடைய, நான் இப்போ வாங்க வந்து புளியந்தோப்பில் நீங்கள் கோவிந்த சிங் தெரு இந்த பக்கம் இருக்கக்கூடிய தெருவெல்லாம் போய் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் பவர் சப்ளை வரல. பவர் சப்ளை வரல. வந்தால் அதிகாரிகள் வந்து என்ன சொல்லிட்டு போகிறாங்க, இபிலேருந்து வந்து பார்த்துட்டு சொல்கிறாங்க, பள்ளம் தோண்டணும், பள்ளம் தோண்டினா தண்ணி பிரச்சனையாகும், மக்களுக்கு பிரச்சனை. எத்தனை நாள் இந்த மாதிரி வந்து நொண்டி சாக்குகளை சொல்லி உங்களுடைய கடமைகள்லேருந்து நீங்கள் வந்து விலகி போவீங்க அப்படின்னு தெரியவே இல்லை. ஆகவே மக்கள் ஒரு முடிவெடுத்து இந்த மழையினால் நாட்டுக்கு ஒரு நல்லது கூட நடக்கும்னு நினைக்கிறேன் நான். நிச்சயமாக இந்த விடியாத திமுக அரசாங்கத்தை வீட்டுக்கு அனுப்பக்கூடிய அந்த வேலையை மக்கள் தானாகவே முன்வந்து செய்ய போகிறாங்க. அவ்வளவு ஒவ்வொருத்தரும் அந்த கஷ்டப்பட்டிருக்கிறாங்க. கொசு தொல்லை, ஆஸ்பத்திரிகள் வந்து எங்கேயுமே எந்த ஆஸ்பத்திரியும் போக முடியல. வாகனங்கள் எந்த விதமான உங்களுடைய ஆம்புலன்ஸ் எல்லாம் வருதா, ஆம்புலன்ஸ் வருதா, ஃபோனே கிடையாது, எது டெலிஃபோன் கனெக்ஷனே கிடையாது. நாலு நாட்கள் யாரும் ஒருத்தரோடு ஒருத்தர் கனெக்ட் பண்ணி பேசக்கூடிய அளவில் டவர் கிடையாது. என்ன காரணம்? ஓட்டு போட்டவர்கள் இவங்களுக்கு ஏன்டா போட்டோன்னு நினைக்கிறாங்க. ஓட்டு போடாதவங்க வந்து நல்ல நல்ல காலம் இவங்களுக்கு நம்ம போடலை அப்படின்னு நினைக்கிறாங்க. அதுதான் வந்து உண்மையான ஒரு விஷயமாக நான் பார்க்கிறேன். இது திமுக அரசாங்கமா, அண்ணா திமுக அரசாங்கமா, பிஜேபி அரசாங்கமா, அதல்ல விஷயம். ஒரு அரசாங்கம், இது மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசாங்கம், மக்களுக்கு சேவை செய்வதற்காக வாக்களித்து தேர்வு செய்யப்பட்ட ஒரு அரசாங்கம். உங்களுக்கு அரசியல் சூழ்நிலை அன்னைக்கு சரியாக இருக்கனால நீங்கள் ஆட்சி அமைச்சிட்டீங்க. அரசியல் சூ உங்களுக்கு சாதகமாக இருந்துச்சு, மக்களுக்கு சாதகமாக இல்லை. இல்லைன்னா நீங்கள் வந்திருக்கவே மாட்டீங்க. மத்திய அமைச்சர் மத்திய அமைச்சர் வந்து உடனடியாக வந்து இந்த எல்லாமே ஹெலிகாப்டரில் போய் ஒரு சர்வே பண்ணி, ராஜ்நாத் சிங் அவர்கள் சர்வே பண்ணி அவர் வந்து இந்த அரசாங்கத்துக்கு ஐநூறு கோடி ஐநூறு கோடி உடனடியாகவே ரிலீஃப் மெட்டி இதுக்காக கொடுத்தாச்சு. இதுக்கு முன்னால் மழைநீர் வடிகால் என்ன இவ்வளவு பிரச்சனைக்கு என்ன காரணம், காரணத்தை பற்றி யோசிக்காமல் வந்து விஷயத்தை பேசி கொண்டிருப்பவனை விட பெரிய முட்டாள் யாரும் இருக்க முடியாது. இந்த தண்ணீர் வடியாமல் இருக்கிறதுக்கு என்ன காரணம்? இந்த வடிகால் வசதிகளை ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும் என்பதற்காகவே மத்திய அரசாங்கம் நாலாயிரம் கோடி ரூபாய் தமிழ்நாடு அரசாங்கத்துக்கு கொடுத்தது. இதுக்கு ஏதாவது நீங்கள் எங்கெங்கே இந்த வடிகால் வசதிகளை ஏற்படுத்தினீர்கள்? தண்ணி வந்துன்னா வடிஞ்சு போயிருக்கணும் இல்லை, நீங்கள் அந்த வேலையெல்லாம் பண்ணியிருந்தீங்கன்னா அந்த பணத்தை சரியாக நீங்கள் வந்து யூட்டிலிட்டி ரொம்ப முக்கியம். சென்ட்ரல் ஃபண்ட்ஸ் வந்து கொடுக்கல, அப்படி கொடுங்க கொடுங்கன்னு கேட்குறீங்க, நீங்கள் கேட்கறதுக்கு முன்னாலே கொடுத்தாச்சு, அதுக்கு முன்னாலே நாலாயிரம் கோடி ரூபாய். அப்போ இந்த தண்ணீர் எல்லாம் ட்ரெயின் ஆகணும்னா, வடிந்திருக்க வேணும் சொன்னால் நீங்கள் அந்த பணத்தை ஒழுங்காக செலவழித்திருந்தால் இந்த அளவு ஒரு கடல் மாதிரி ஊரெல்லாம் கடல் மாதிரி மூழ்கி செத்துட்டான் ரோட்டில், மக்கள் மூழ்கி இறந்து போயிட்டாங்க, வீட்டுக்குள்ளால மூழ்கி இறந்து போயிட்டாங்க. பல் இந்த அளவுக்கு ஒரு கொடுமையான ஒரு சூழ்நிலையை நம்முடைய தமிழ்நாடு சென்னை பார்த்தது போல ஒரு துயரமான சம்பவத்தை பார்த்ததே கிடையாது. அதற்காக திமுக அரசாங்கம் வெட்கி தலைகுனிய வேண்டும். ஸ்டாலின் அவர்கள் மக்களிடத்தில் மன்னிப்பு கேட்க வேண்டும். இந்த குறிப்பாக மின்துறையெல்லாம் நிர்வகிக்கிறாங்களே அவங்கெல்லாம் வந்து உண்மையில் அதே மாதிரி உள்ளாட்சித்துறை எல்லாம் வர, கே என் நேரு வராரு, இந்த பக்கத்தில் சுப்பிரமணியம் அவர் வராரு, வந்து எல்லாம் டெலிவிஷனுக்கு முன்னால் உட்காந்து பேசுகிறாங்களே ஒழிய அந்த மக்கள் என்ன பேசுகிறார்கள்னு சொல்லி நீங்கள் போடுங்க. நம்ம இப்போ போய் போகலாம், தெருவில் போய் பார்க்கலாம். குப்பை தேங்கி கிடக்கக்கூடிய குப்பைகளை அள்ளக்கூடிய அந்த சாதாரணமான சுகாதார அந்த கான்ட்ராக்ட் ஒர்க்கர்ஸ் அவங்கெல்லாம் குப்பை அள்ளக்கூடியவங்க. ஒரு தெருவில் இருக்கக்கூடிய குப்பை பல லாரி, ஒரே ஒரு மனிதன் ஒரே ஒரு மனிதன் ஒரு வண்டியை தள்ளிக்கொண்டு குப்பையை கையால், அவருக்கு கிளவுஸு கொடுக்கல. அரசாங்கத்தினுடைய எப்படி எப்படிப்பட்ட ஒரு கேவலமான அரசாங்கம் இருக்குது பாருங்க. ஒரு குப்பை அள்ளக்கூடிய தொழிலாளி எங்கள்கிட்ட சொல்கிறாரு, அவரு கூட தன்மானம் பார்க்கிறார். எனக்கு வந்து கிளவுஸ் வாங்கி கொடுங்கன்னு யார்கிட்டையும் கேட்கல. அவர் கிளவுஸ் போடலையாப்பா, ஏன் குப்பையெல்லாம் கையிலே அள்ளுறீங்க அப்படின்னு கேட்டால், இல்லை சார் கொடுக்கல சார். பல லாரி அவர் வந்து ரெண்டு மூன்று மாதங்களில் செய்ய வேண்டிய வேலையை ரெண்டு மூன்று நாட்களில் செய்ய வேண்டிய நிலைமையில அவருடைய அந்த மனிதனை பார்க்கிற பொழுது கண்ணீர் வருகிறது. அவருக்கு வந்து அந்த வசதிகள் ஒரு ஒரு ஆளுக்கு ரெண்டு ஆள் கொடுக்கக்கூடாதா, இல்லது ஒரு வண்டி கூட அனுப்பக்கூடாதா? இந்த வசதிகளை எல்லாம் கூட செய்து கொடுக்க முடியாத சாதாரண நிர்வாக கோளாறுகள். பக்கத்தில் ரெண்டு ஐஏஎஸ் ஆஃபீஸர்ஸை பக்கத்தில் பக்கத்தில் உட்கார வச்ச ஒரு மினிஸ்டர், அவங்க உட்காரக்கூடாது உண்மையிலே. They should not sit with this ministers. அவங்களுடைய அந்த அந்த பதவிக்கு அது அழகில்லை. அரசியல்வாதி மாதிரி பேசிகிட்டு இருக்காரு இவர், இன்னொரு கட்சியை குறை சொல்கிறாரு, அதுக்கு தலையை அசைச்சிட்டு ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸர்ஸ் எதுக்கு, அதுவும் சீனியர் மோஸ்ட் நல்லா அவங்க மேலெல்லாம் நம்மளாம் மரியாதை வச்சுருக்கோம். அப்படிப்பட்ட நல்ல அதிகாரிகளை பக்கத்தில் வைத்துக்கொண்டு கேவலமான அரசியல்வாதிகள் பேசுவதையும் வன்மையாக நம்ம கண்டிக்க வேண்டிய ஒரு இடத்துல இருக்கிறோம். அதே மாதிரி இந்த விஷயங்கள் இன்னும் ஒன்று ரெண்டு நாட்கள் தொடருமே என்றால் இங்கே வந்து மக்களை நீங்கள் கட்டுப்படுத்த முடியாது. போலீஸ்காரங்க எங்கேயும் வர்றது கிடையாது. எங்கே போனாலும் மறியல். நாங்கள்லாம் இங்கேருந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டரில் போக வேண்டிய வீட்டுக்கு போக வேண்டியவங்க நாங்கள் போகிறதுக்கு ஒரு நாற்பது கிலோமீட்டர் சுற்ற வேண்டியிருக்கு. ஏன்னா ஒரு இடத்துல போனால் அங்கே மக்கள் மறியல், பெண்கள் மறி மறியல் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. அவங்களுக்கு வேறு எதுவும் தெரியல, எதையுமே அவங்களால எதையும் பண்ண முடியாது. காவல்துறை கூட ஒருத்தர் கூட கிடையாது. அங்கே வந்து அந்த பெண்கள் காவல்துறை மேலே கோபம் திரும்பிடும். அவங்க என்ன பண்ணுவாங்க இப்போ காவல்துறை அவங்கள அந்த மாதிரி எந்த எந்த பகுதியில் போனாலும் ஒரே மறியல். நம்ம நேரடியாக எங்கேயும் போக முடியாது. எங்கெல்லாமும் சுற்றி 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 ஒரு ரெண்டு கிலோமீட்டருக்கு நாற்பது கிலோமீட்டர் சுற்றி தான் நம்ம போக வேண்டியிருக்கு. அதுவும் எப்படி போக வேண்டியிருக்கு? கடலில் போகிற மாதிரி போகணும். எந்த நேரத்தில் வேணாலும் நம்ம வண்டி மூழ்கும். இன்னும் கொஞ்சம் தண்ணி வந்துன்னா நாமளும் மூழ்கும். இதுதான் நிலைமை.